Chengalpattu மாவட்டம் கூடுவாஞ்சேரி அருகே குண்டும் குழியுமாக கிடந்த சாலையை மண்ணை கொட்டி சமன் செய்த பொதுமக்களை திமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் ஒருமையில் பேசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெருமாட்டு நல்லூர் ஊராட்சி கன்னிவாக்கத்தில் உள்ள குந்தன் நகர் மற்றும் விவா சிட்டியில் எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இங்கே சேதமடைந்துள்ள பிரதான சாலைகளை சீரமைத்து தரக்கோரி அப்பகுதி பொதுமக்கள் ஊராட்சி மன்ற தலைவரிடம் பலமுறை வலியுறுத்தியுள்ளனர். இருப்பினும் பொதுமக்களின் கோரிக்கை கண்டுகொள்ளப்படவில்லை. இதனையடுத்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு அப்பகுதி பொதுமக்கள் வடிவேலு என்பவரது தலைமையில் சாலையை மண்கொட்டி சீரமைத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த திமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் நாகராஜன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு இருந்த வடிவேலு உள்ளிட்டோரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது வாக்குவாதம் முற்றிய போது ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் ஒருமையில் பேசியது அங்கிருந்தோரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது.
இங்க பாருங்க, பர்சனலா நீங்க
யாருங்க நீங்க?
கை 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 காட்டு,
தான் பண்றீங்கன்னு
யாரு?
கை காட்டாதீங்க, கை காட்டாதீங்க சார், கை
நினைக்கிறேன்.
கை காட்டல
காட்டாதீங்க,
நீ இங்க ரோட்ல நிக்கிறது கை காட்டுனா காட்டாங்க.
அடி, அதுக்கப்புறம் வேற மாதிரி ஆயிடும் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
கை காட்டாதீங்க, இருங்க இருங்க.
எப்படி பர்சனல் சொல்றீங்க சார்?
என்ன என்ன ஆ? விளையாடிங்கிறீங்களா நீங்க?
இவர் எப்படி அவர் ரோடுன்னு சொல்றாரு?
இல்ல சார்,
அவர் எப்படி
ஏங்க
பேசினா இல்ல சார், பாலிடிக்ஸ் பண்றீங்களா நீங்க?
பர்சனல்ன்றீங்க? ஒண்ணுன்னா போட்டு நீங்க பங்காளி எனக்கு
வந்து இங்க வந்து பாலிடிக்ஸ் பண்றீங்களா?
எது இது என்ன Politics பண்றாங்க?
ஆ? இங்க வந்து ஆள் ஐநூறு வீட்டுக்குன்னு சொல்லிட்டு நீங்க பாலிடிக்ஸ் பண்றீங்களா?
தேவையில்லாத வேலை வச்சதுன்னா அவ்வளவுதான் சார் சொல்லிட்டேன்.
வேணும்னாலும் வேணும்னாலும் பண்றீங்களா?
ஏன் Politics பண்றாங்க? ஏன் பண்ற என்ன என்ன வேணும்னு பண்றாங்க?
வேணும்னு பண்றீங்களா சார்? நீங்க ஒரு ரோடு கேட்கறது எப்படி கேட்கணும் தெரியுங்களா உங்களுக்கு?
இல்ல, உங்களுக்கு தேவையில்லாத உங்களுக்கு சார். இவர் ரோடுன்னு எப்படி சார் சொல்றாரு இவரு?
ஃபர்ஸ்ட் இருபது ஆளை வச்சு நான் வேலை செய்யறேன், செய்யுங்க சார். இப்ப எனக்காக செய்யல, எல்லாருக்காகவும் செய்றீங்க.